பதியாது மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சுக்கோன போய் மாப்பிள்ளை டிராயர் போட்டுருக்கிறாரே, அவரே கல்யாணம் வைக்கிறது. போட்டோக்காரரு மாப்பிள்ளை போட்டோ விடுங்க. இதுதான் மாப்பிள்ளை நாளைக்கு கல்யாணம் பண்ணா வீட்டுக்கு போறதுக்கு இல்லை. ஆனா கல்யாணம் பண்ணா ஸ்கூலுக்கு போக வேண்டியது, வீட்டுல இருந்துக்கலாம். Smile please. மாப்பிள்ளைக்கு வெக்க சிரிப்பு வர மாட்டேங்குது.
அல்ல ஒரே விதமா பெரிய விதமா போடுங்க. ஒன்னா போடுங்க.
தொட்டையானது கொத்துக்கார வந்தாலும் களை கட்டிக்குது பாரு.
மணியங்குறிச்சியிலே மணிக்குளத்தாக்க மாலையிலே எங்க அன்னக்கொடை தாமரை அருணகிரி உலகமாதானவர்களை அழைத்துக் கொண்டு வந்து அமர வச்சாங்க மணவரையிலே. அப்படி அமர வச்சு மாமன் மனை புடவையானத ஓங்கி கொடுத்து புடவையை போய் மாத்திட்டு வர சொன்னாங்க. அப்படி புடவையானத மாத்திட்டு வந்து உட்காருகின்ற பொழுது எங்க தாமரைக்கு ஆன்றோரும் சான்றோர்களும் அருமை பெரியோர்களும் சூழ்ந்திருக்க சுப வேளையிலே சாம்பலானது வந்து நீர் விராவி கொட்டு அந்த மனைக்கு பூஜையானது செய்து பொட்டு வச்சு பூ முடிந்து கண்டு மகிழ்ந்தார்கள். அதுபோல இந்த விருமாண்டபாளையம்
இந்த புறமா மறைக்குது.
அண்ணா அண்ணா இங்கே வாங்க அண்ணா. ஏய் அண்ணா அண்ணா சொல்லலாம், இப்படி வந்துருவாங்க, இப்படி வந்துருவாங்க.
விருமாண்டபாளையம் திருநாகோட்டைப்பாளையம் பொதுமக்கள் சார்பிலே தாமரையுடைய சீர் நடக்கின்ற பொழுது எங்க தாமரைக்குத்தானே அந்த மொட்டு வச்சு பூ முடிந்து கண்டு மகிழ்ந்தார்கள் கானகத்தே. எங்க தாமரையை பார்த்து மகிழ்ந்தார்கள் பாளையத்தே. அதுபோல சாமிகளே இந்த சீர்ல வாங்க, வந்து பொட்டு வச்சு பூ வைக்கவே வாங்க.
அப்படியே எங்களையும் அப்படியே மேக்கப் பண்ணுங்க.
பொட்டு வச்சு பூ வைக்கிற முனைவான் வாங்க சாமி, பொட்டு வச்சு பூ வைக்கலாம் வாங்க.
இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க.
கண்டு மகிழ்ந்தார்களோ அதுபோல பொட்டு வச்சு பூ வைக்கக்கூடிய முனைவான் வாங்க. தாமரை வந்து மானிட பிறவை எல்லாம் மனித பெற்ற குழந்தை கிடையாது. ஈசனுடைய மகனுக்கு இப்படி சீர் நடக்கின்ற பொழுது கண்டு மகிழ்ந்தார்கள் கானகத்து மக்கள் எல்லாம், பார்த்து மகிழ்ந்தார்கள் பாளையத்து மக்கள் எல்லாம். அது போல தாமரைக்கு பொட்டு வச்சு பூ வச்சு பார்க்கவே வாங்க. மனையில வந்து பொட்டு வச்சு பூ வைக்கலாம்,
அப்படியே இங்க பாருங்க, போட்டு வைக்கிற மாதிரி பாருங்க.
பகன் போடுறவை ஓடலாம், நகை போடுறவை ஓடலாம், மாமன் கூட்ட மொய் வைக்கிறவை மொய் வைக்கலாம், எதை வேணாலும் வைக்கலாம் வாங்க. பகல் வேலை கவிதை சம்பவம்.